அல்ஹம்துலில்லாஹ். இந்த முதல் ஆயத்துல அல்லாஹு தாலா சில செய்திகளை நமக்கு சொல்றான். நீங்கள் நபிக்கும் அல்லாஹுக்கும் அல்லாஹ்வினுடைய தூதருக்கும் முந்த வேண்டாம் அப்படின்னு ஒரு செய்தியை சொல்றான். இந்த சூறாவுல மூணு செய்திகளை இறைவன் சொல்றான். ஒன்னாவது, what is the relationship between the ummah and the prophet? நபிக்கும் உம்மத்துக்குமான தொடர்பு என்ன ரிலேஷன் இருக்கணும். ரெண்டாவது, ஒரு தனி மனித வாழ்க்கையில் அவன் எப்படி நடந்துக்கணும், அவனுக்கு அவனோடு நடந்து கொள்கிற முறை. மூணாவது, ஒரு சமூகத்தோடு எப்படி நடந்து கொள்ளணும், ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அல்லது சோலோ சிஸ்டம், ஒரு தனி மனிதனோடு நடப்பது, ஒரு சமூகத்தோடு நடப்பது, ஒரு நபியோடு நடப்பது. ஒரு மூணு செயினை கொண்டு வந்து அல்லாஹ் ஒரே இடத்துல சேர்க்கலாம். சேர்த்து இந்த மூணுக்குமே ஒரு அதப் இருக்கு, ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு ஒழுங்கமைப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த சூறாவின் வழியாக நமக்கு சொல்லித்தரோம். இப்ப பொதுவா நம்ம பார்க்கிறோம், இந்த உலகத்துல ஒருத்தர் படிச்சு ஐஏஎஸ் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த ஐஏஎஸ்க்குன்னு அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு உத்தரவாதம் தருது. அவர்கிட்ட எப்படி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில புரோட்டோகால் அப்படின்னு சொல்லுவோம். புரோட்டோகால், அவர்கிட்ட அப்படித்தான் நம்ம நடக்க முடியும். அதை தாண்டி நம்ம இஷ்டத்துக்கு பேச, நம்ம இஷ்டத்துக்கு அவர்கிட்ட செய்ய முடியாது. இன்னைக்கும் பல பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதாவது கலெக்டர் ஆஃபீஸ் போனோம் அப்படின்னு சொன்னா அந்த ஆஃபீஸ்ல அவர் வர்றாருல, அவருடைய கேபினுக்கு போறதுக்கு அதுக்கு எதிர்த்தாப்புல அவர் வர்ற நேரத்தில் யாரும் குறுக்க போகக்கூடாது. இது கலெக்டரினுடைய ரூல். அவர் வரும்போது யாரும் குறுக்க போகக்கூடாது. ஒரு சாதாரண ஒரு கலெக்டர் இன்னைக்கு இங்க இருப்பான், நாளைக்கு தூக்கி எங்கேயாவது அடிச்சிருவான். கலெக்டரே இருக்க மாட்டான், வேற ஏதாவது ஒரு போஸ்டிங்ல தூக்கி கூட போடுவான். இடையில எங்க கல்லூரிக்கு ஆளுநர் வந்திருந்தாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இந்த பழைய ஆளுநர் பாத்திமா அம்மான்னு ஒரு அம்மா இருந்தது முன்னாடி, அந்த அம்மா வந்துருந்துச்சு. அப்ப அந்த மீட்டிங்ல நான் இருக்கேன், இப்படி உட்கார வச்சிருக்கேன். ஒரு பத்து நாளா பசங்களை படாத பாடுபடுத்துறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, அந்த அம்மாட்ட பட்டத்தை வாங்குறதுக்கு எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த பையனை வாசல்ல ஏற்றி அங்கிருந்து கரெக்டா பன்னெண்டு ஸ்டெப் வைக்கணும். அந்த பையன் எப்படி பன்னெண்டு ஸ்டெப் வைப்பான். வச்ச உடனே அந்த போலீஸ்காரன் அவனை நிப்பாட்டிடுறான். நிப்பாட்டி இங்கே தான் அந்த அம்மா உட்காந்துருக்கோம், நீ பட்டத்தை வாங்கிக்கணும், வாங்கிட்டு திரும்பக்கூடாது, என்ன செஞ்சிடக்கூடாது, யூட்டன் அடிச்சிடக்கூடாது, அப்படியே பின்னாடி போகணும். உன் பின்பாகத்தை ஆளுநருக்கு காட்டினா அது குறைங்கிறாங்க, அப்படி போகக்கூடாது. பட்டத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே பின்னாடி போய் இறங்கி போயிடணும். ஆளுநர் யார் சார்? ஒரு சாதாரண ஆள். இன்னும் இங்க இருக்கான், நாளைக்கு தூக்கி விளாடுறான். ஆனா அவங்களுக்கு ஒரு புரோட்டோகால் வச்சிருக்கான், ஒரு சிஸ்டம் வச்சிருக்கான். கவர்மெண்ட் சொல்றதை கேட்டுதான் ஆகணும். அந்த அம்மா அங்க உட்கார்ந்துருக்கும் போது அந்த நிகழ்ச்சியில உட்கார்ந்தேன் அப்படின்னுச்சு, சும்மா அப்படின்னுச்சு. உடனே பின்னாடி உள்ள அவ அந்த அம்மாவுடைய செக்யூரிட்டி ஒரு தண்ணி, ஒரு துண்டு, ஒரு டிஷ்யூ பேப்பரு எல்லாத்தையும் வச்சு இப்படி குனிஞ்சு நீட்டிக்கிட்டே நிற்கிறான். இப்படி பக்கத்துல வந்து இதுக்கு நான் சொல்றது விளங்குத? சாதாரண மனிதன் எப்படி நடந்துக்கிறான், இப்படி நீட்டிக்கிட்டே நிற்கிறான். அந்த அம்மா ரொம்ப நேரமா அதை பார்க்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதோ இப்படி ஏதாச்சும் இப்படி திரும்பணும்னு அதை பார்த்தோன்னே இப்படிங்குது, அவன் தூக்கிட்டு போயிட்டான். அப்ப ஒரு சாதாரண கவர்னருக்கும் இவனுக்கும் ஒரு ஆர்டர் போட்டு நீ இப்படித்தான் நடக்கணும்டான்னு நம்மளை நடக்க வைக்கிற இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஏன் நபியோடு நீ எப்படி நடக்கணும், உன் இஷ்டத்துக்கு நடக்கக்கூடாது, நீ நினைக்கிற மாதிரி அவர் அல்ல. ஏன்னா அவர் he is my messenger, என்னால் அனுப்பப்பட்ட தூதர், நான் எப்படி சட்டம் போடுறேன்னா நீ அப்படித்தான் நடக்கணுங்கிறான். அந்த சில ஒழுங்குகளை எல்லாம் சொல்றான். இப்ப நமக்கும் நபிக்குமான தொடர்பு, நமக்கும் நபிக்குமான தொடர்பு என்ன சார்? நம்முடைய நபி அவ்வளவுதானே அப்படின்னு நம்ம கடந்து போயிடுவோம். நான் ஒரு அதுக்கு ஒரு செய்தியை சொல்றேன், ஒரு அருமையான ஒரு புரிதல். அது துபாயில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஷாப்பிங் போறோம். துபாயில வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஷாப்பிங் போறதுங்கிறதே ஒரு பெரிய சந்தோஷமானது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பொண்டாட்டி ஏற்றிக்கிட்டு புள்ள குட்டிகளை ஏற்றிக்கிட்டு அப்படியே அந்த கார் எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக போவாங்க. இங்கே இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் மார்க்கெட் மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மடங்கு இருக்கும் அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டு. இங்கே இருக்குல்ல, இங்கே திருச்சியில் எது பெருசோ அதே மாதிரி அஞ்சுலேருந்து பத்து மடங்கு இருக்கும். ஒரு நாள் ஒரு இடத்துல கொண்டு போய் காரை விட்டுட்டு முக்கால் மணி நேரம் தேடி இருக்கோம், எங்கள் கார் எங்கே இருக்குன்னு தெரியல. நாங்களும் இங்கே போகிறோம், அந்த நம்பரை மறந்துட்டோம், எந்த வழியாக கேட்டில் வந்தோம் மறந்துட்டோம். அங்கே போகிறோம் இங்கே போகிறோம், கையில் இவ்வளவுக்கு அந்த இந்த இது இருக்குது, சென்சார் இருக்குது, கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் நிர்வாகத்திட்ட போய் சொல்லி அவனே வந்து எங்கள் கார் எங்கே இருக்குன்னு வீடியோ போட்டு தேடி அப்புறமா சொன்னால் இங்கே தான் உங்கள் கார் நிற்கிது, அங்கே போனான். முக்கால் மணி நேரம் ஒரு காரை தேடுறதுக்கு அவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம். அதில் அந்த பொருளை வாங்க போகிறதுங்கிறதே அழகாக இருக்கும். அதில் அந்த ட்ராலியை தள்ளிக்கிட்டு அந்த பிள்ளைகளை தூக்கி உள்ளே உட்கார வச்சுட்டு பக்கத்தில் பொண்டாட்டியோட அப்படியே ஜாலியாக போவாங்க. அந்த வியாழக்கிழமை வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்கே துபாயில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குடும்பத்தோடு இருந்தவங்களுக்கு போய் வாங்குறதுக்கு அப்படியே போய் ஒன்று ஒன்றா தேவையானதையும் வாங்குவான், தேவையில்லாததையும் வாங்குவான். ஏன்னா அங்கே எதெல்லாம் இருக்கோ பார்ப்பான், இது நல்லா நமக்கு பயன்படுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவான். காலத்துக்கும் பயன்படாது. நம்ம நிறைய பொருளை சேர்த்து வச்சிருக்கோமோ அப்படி நிறைய வீட்டு பரணிகள்ல இது என்னைக்காவது பயன்படும் அப்படின்னு தூக்கி போட்டு வச்சிருப்பான். அவன் மௌத்தா போயிடுவான், அவன் பிள்ளை மௌத்தா பேரன் வருவான், இதெல்லாம் என்னடா அடுக்கி வச்சிருக்காங்கன்னா அவன் எடுத்து பார்ப்பான், ஒன்றும் புரியாது, அள்ளி குப்பையில போடுறாமா. அந்த அத்தாவுக்கு அத்தா தாத்தா இது என்னைக்காவது என்னது குச்சியும் பல் குத்த உதவும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்கிறதுக்கு பூரா பழசையும் அள்ளி அள்ளி வைக்கிறது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. நிறைய நேரங்கள்ல எதுவுமே பயனுள்ளாததுகளை நம்ம நிறைய நேரங்கள்ல வாங்குறங்கிறத அங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அப்ப இப்படி ஒரு அப்பாவும் ஒரு பையனும் அதே மாதிரி வாங்க போயிட்டு இருக்காங்க, அந்த பொருளை வாங்க போறாங்க. இப்ப பொதுவா ஒரு இடத்துல வந்த உடனே சாக்லேட் இருக்கும், கேக் இருக்கும், பிரெட் இருக்கும், பண்ணு இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல சாக்லேட். அந்த பையன் கேட்குறான், ஒரு ஆறு வயசு பையன், அப்பா சாக்லேட் வாங்கி கொடுங்கப்பான்னு கேட்குறான். உடனே அந்த அப்பா என்ன செய்யறாரு, இப்படி பார்க்குறாரு, கேட்பரி சாக்லேட் இருக்கு, இன்னைக்கு இருக்க உலகத்துல நல்ல கிட் கேட் இருக்கு, அப்படியே வரிசையா நல்லா பிராண்டடா கெலாக்ஸி சாக்லேட் இருக்கு, பொட்டி பொட்டியா இருக்கு. அதுல இருந்து ஒன்று எடுக்கிறார், எடுத்து வண்டிக்குள்ள வச்சுட்டார், தள்ளுற வண்டியில. பையனுக்கு ஒரே சந்தோஷம், பிளம் ஆறு வயசு இவ்வளவு பெருசு. நடந்தது நடந்தது ஏதோ போற போக்குல அடிக்கிறார்ல, அந்த ப திரும்ப என்ன செய்யறாரு, அந்த அத்தா எடுத்து இப்படி பாக்குறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, தம்பி இதுல நம்ம சாப்பிடக்கூடாத பொருள் கலந்துருக்குப்பா, ஹராமான பொருள் எதை எண்ணெயை கலந்துருக்கான் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோன்னே பையன் சொல்றான், வேணாம்ப்பா. சரி நான் அடிக்கிட்டாரு. இன்னொரு சாக்லேட் எடுத்து பார்க்குறாரு. அதனால இல்லையே உனக்கு வெளியே வாங்கி தரேன்டான்னு வண்டியை தள்ளிட்டு வேண்டான்னு வச்சுட்டு வண்டியை தள்ளிட்டு. இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்த சம்பாஷணையை தூரத்துல இருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க, சாக்லேட் எடுத்தாரு, கீழே வச்சுட்டாரு, திரும்ப தள்ளிட்டு போறாரு. அந்த பையன் அளவும் மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கும் போறான், ஜாலியா கூச்சிட்டு போறான். அவர் பின்னாடியே வர்றாரு. வந்து அவங்க அப்பா கொஞ்சம் தள்ளி நிற்கிற நேரத்தில் அந்த பையனை கூப்பிட்றா, தம்பி இங்க வா, இந்த சாக்லேட் உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. என்னன்னு கேட்குறான். இல்லை நீ அந்த சாக்லேட் உங்க அப்பா எடுத்து கொடுத்தாரு, நீ வேணான்ட்டிய ஏ அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்றான், நாங்கள் அதை சாப்பிடக்கூடாது, நாங்கள் அதை சாப்பிடக்கூடாது, it is prohibited for us அப்படின்னு சொல்றான். உடனே அவர் கேட்கிறாரு, ஒய், ஏன் ஏன் உனக்கு தடுக்கப்பட்டது? அவன் சொல்றான், எங்க நபி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதை அதில் ஏதோ ஹராமானது கலந்துருக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே அந்த ஆள் கேட்குறான், உங்க நபியா, who is this, யார் அவர் அப்படின்னு கேட்குறான். அப்போ அவன் சொல்றான், ப்ராஃபட் முகம்மது அப்படிங்கிறான். வேர் is he? உடனே அவர் கேட்குறான், அவன் எங்க இருக்காரு அவரு? ஏன்னா இந்த பையன் இவ்வளவு விவரமா பேசுறானே அப்படின்னு. உடனே அவன் சொல்றான், அவர் ஆயிரத்தி நானூறு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மௌத்தா போயிட்டாருங்கிறான். நல்லா பேசிக்கிட்டு இருந்தால் ஜருக்குன்னு ரெண்டு அடி பின்னாடி வச்சுட்டான். ஹலோ are you okay அவன் கேட்குறான், are you okay, நல்லா இருக்கியாடா? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மௌத்தா போயிட்டாரு, அவர் சொன்னாருன்னு இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேங்கிறானே, டேய் are you okay அப்படிங்கிறான். உடனே அவன் சொல்றான், I am okay, what about you, are you okay அப்படிங்கிறான் அந்த பையன். நீ ஒழுங்கா இருக்கியா? உடனே இவன் கேட்குறான், என்னடா நீ சொல்றது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, ஒருத்தர் இருந்தாருங்கிற, அவர் சாப்பிடக்கூடாதுங்கிறாருங்கிற, அவர் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு என்ன? எங்க அப்பாட்ட வந்து கேளுங்க. அப்போ அவங்க அப்பாட்ட போய் இவர் கேட்குறாரு, என்ன? ஆமா அவர் சொல்றாரு. உடனே அந்த அப்பாட்ட அவர் சொல்றாரு, பரவாயில்லைங்க விடுங்க, நான் வாங்கி உங்க பையனுக்கு தரேங்க. என்னங்க, நான் வாங்கி உங்க பையனுக்கு தரேங்க. அந்த பையன்கிட்ட கே, நான் வாங்கி தரேன்டா, நீ சாப்பிட்றான். அவன் சொன்னான், இனி நீ இல்லை, எங்க அப்பாவே எனக்கு வாங்கி தந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். எந்த என் தந்தை என் தாய் இந்த உலகத்தில் யார் பிரியமானவர்களாக இருக்கிறார்களோ வாங்கிட்டு வந்து ஒண்ணு இல்ல பத்து பாக்ஸ் வாங்கிட்டு வந்து கெஞ்சினா கூட நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்பதான் அந்த ஆள் பார்த்தான், what is the link between இவனுக்கும் அந்த ப்ராஃபட்டுக்கும் அப்படி என்னடா உறவு, நான் அதை பத்தி படிக்கணும்னு வந்துட்டான் அந்த ஆள். நான் அதை பத்தி படிக்கணும். சகோதரர்களே, இந்த உலகத்தில் அப்பா அம்மா சொன்னா கூட நம்ம செய்ய மாட்டோம் ஒரு ஹராம. ஏன்? எங்க நபி சொல்லியிருக்காங்க. இந்த உறவு தான் அப்பா அம்மாவை தாண்டி ஒரு கோடு போடுது மதீனா வரையும், நமக்கும் மதீனாவுக்கும் இடையில். நான் சொல்ற புரியுது? அந்த லிங்க் நபி யாருன்னு விளங்குதா நம்ம வாழ்க்கையில? நமக்கு எவ்வளவு பிரியமானவர்களாக இருந்தாலும், எவ்வளவு பிரியமான பொருளாக இருந்தாலும் எங்க நபி சொல்லியிருக்காங்க, நாங்க செய்ய மாட்டோம். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? அந்த தொடர்பை தான் அல்லாஹு தஆலா இந்த சூராவின் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். இதுக்கு அர்த்தம் எழுதுவாங்க, நீங்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் முன்னால் செல்ல வேண்டாம். இதுக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் எழுதுகிறார்கள், இந்த செய்தி இருக்கிறது, இது ஒரு மனோநிலைன்னு எழுதுறாங்க. இது என்னங்க? It is a status of mind. இது ஒரு மனோநிலை. அல்லாவுக்கு முன்னாடி போவாங்க, அல்லாஹ் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்பான். ரசூல்லாவுக்கு முன்னாடி போவாங்கன்னா இப்படி நிற்கும் போது முன்னாடி போக கூடாதா? இல்ல. எல்லா பொருட்களிலும் எதாக இருந்தாலும் முதல் நினைவு எனக்கு என் ரப்பு வர வேண்டும். எதாக இருந்தாலும் முதல் நினைவு என் நபி வர வேண்டும். ஹதீஸ்ல வருது, ஒருவர் இரவிலே படுத்திருக்கிறார், திடீர்னு முழிப்பு வருது அப்படின்னு சொன்னா அவர் சொல்லட்டும் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, தன்னுடைய இரட்சகனை அவர் புகழட்டும். கடைசியாக அவருடைய தூங்குகிற நேரத்தில் அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன சொல்லுவோம் தூங்கும் போது? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹிய, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹிய. அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சா பல பேர் சொல்லவே மாட்டான். I am going to die அப்படின்னு அர்த்தம். நான் சாக போகிறேன், என்ன திரும்ப உயிர்ப்பிக்கிறவன் அல்லான்னு. அல்லாஹ் சாவ போறியா? ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், கரண்ட் போயிருச்சு, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உடனே அந்த அம்மா அஸ்தோஃபிருல்லாஹ், என்ன இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க அப்படின்னு பட படக்குது. ஏமா அப்படின்னு கேட்டேன், எங்க வீட்டுல மௌத்து நடந்துரும். இப்படிதான் நம்ம இஸ்லாத்தை புரிஞ்சோம். இன்னால் இல்லான்னா எங்க வீட்டுல எவனோ ஒருத்தன் மண்டையை போட போறான்னு அர்த்தமா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தூங்கும் போது மௌத்தாவ போறேன், என்னை கொண்டு போய் ஒப்படைக்கிறேன். எந்திரிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, நான் செத்த பின்னாடி என்ன உயிர் கொடுத்தானே, நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, செத்து கிடந்தேன், அவனைத்தான் புகழணும். இன்னைக்கு இங்கிட்டு திரும்பி இந்த அம்மா இங்கிட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கு மொபைல, அவர் அங்கிட்டு திரும்பி எப்ப தூங்குனாங்க பொண்டாட்டிக்கு புருஷனுக்குமே தெரியாது. ஒரு காலத்துல மனைவி முகம் பார்த்து கணவன், கணவன் முகம், அந்த காலம்லாம் மாறி போச்சு. இன்னைக்கு மொபைலை பார்த்து அது தூங்கி இல்லைன்னா பக்கத்து ரூம் போயிடுறாங்க, ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்னுடைய பிரைவசியில நீ தலையிடுறேங்கிறானே. பையன் சொல்றான், பொண்ணு சொல்லுது, என் பிரை என்ன பிரைவசின்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பிரைவசின்னா வேற ஒண்ணும் இல்லை, அவ அவங்க அவங்க இஷ்டப்படி இருக்கிறதுக்கு பேர் பிரைவசியா. இங்க சொல்றாங்க, எதாக இருந்தாலும் உங்கள் மனதில் உங்கள் ரப்பு நிற்க வேண்டும். எந்த காரியமா இருந்தாலும் சரி உங்கள் ரசூல் நிற்க வேண்டும். குழந்தை வளர்ப்பா முதல்ல அல்லாட்ட ஒப்படைக்கணும், அல்லாஹுவை முற்படுத்த வேண்டும். நீங்கள் ஒரு ஊருக்கு போறீங்களா, அல்லாஹ்கிட்ட சொல்லணும், ரப்பே என்னை கொண்டு போய் சேர்த்துருன்னு. ஆனா இன்னைக்கு பல நேரத்துல நம்ம கூகுளை நம்புறோம். போன வாரம் ரெண்டு பேர் போய் ஆத்துல இறக்கிட்டான், கூகுளை நம்பி போய். நடந்துச்சா இல்லையா? கூகுள் மேப்பை பார்த்துக்கிட்டே போயிருக்காங்க, அது கொண்டு போய் ஆத்துக்கு நடுவுல இறக்கிருச்சு. ஏன்னா முன்னாடி அங்க ரோடு இருந்திருக்கு. ஒரு தடவை நானே அதே மாதிரி பட்டிருக்கேன். ஒரு ஊருக்கு பயானுக்கு போறதுக்காண்டி வேகமா போனேன், நடு சந்தையில கொண்டு போய் நிப்பாட்டிருச்சு. அது எங்க போகுதுன்னு போயிட்டே இருந்தேன், பார்த்தா சந்தை இங்கிட்டு விற்கிறான், அங்கிட்டு கத்திரிக்காய் விற்கிறான். நான் கேட்டேன், என்னென்ன சந்தைக்குள்ள வந்துட்டேன். ஒருத்தர் சொன்னாரு, பாய் அடுத்த ரோடு நல்ல ரோடு இருக்க பாய், உன்னை யார் இங்க பின்னாடியே போ பாய்ங்கிறான். அதுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி பத்து பேர் பைக்ல நிற்கிறான், இங்கிட்டே போகவே முடியாதுன்ட்டான். அது காட்டின வழி. கூகுளை நம்பினா அப்படித்தான்.
அல்லாஹ் நம்பணும். ஒருத்தர் சொல்றாரு, சென்னை போறீங்களா, ஏழு இடத்துல வேலை நடக்குது, எட்டு மணி நேரம் ஆகும். இவன் போகும்போதே சொல்றான், ஆமா எட்டு மணி நேரம் என்ன செய்யறது, ஒரு நாலு கார் வந்து ஆஹா மாட்டிக்குவோமோ, நம்ம இத்தனை மணிக்கு போக முடியாதோ, அல்லது அந்த ரோடு ஃப்ரீயா கிடக்கு, ஏங்க அஞ்சரை மணி நேரத்துல பெரட்டிடுவோம் பாருங்க அப்படிங்கிறான். சொல்றமா இல்லையா சார்? அப்படி சொல்லக்கூடாதுங்கிறாங்க. என் இறைவனே, என்னை மிகச்சரியான நேரத்தில் என்னை பாதுகாப்போடு எனக்கு சுகமான பயணமாக அமைத்து தந்து என்னை கொண்டு போய் சேர வைன்னு அந்த நேரத்துல சேர்ப்பான். நீ நம்ப கூடாது, ரோடு காலியா இருக்குன்னா இடையில என்ன நடக்கும் தெரியாது, வேறு வாகனங்கள் வரலாம், உன் வாகனமே நின்று போய் விடலாம், பழுதுபட்டு போய் விடலாம். இந்த கூட்டம் இப்படி இருக்க போவோமா தெரியாது, அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விடுவான், அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பான். எனக்கு நேரடியான உதாரணம், ஒரு நாள் தப்சீருக்கு கும்போணத்துல கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப தப்சீருக்கு போறதுக்காக வேண்டி வேகமா கிளம்பி இங்கே காலேஜ்ல இருந்து போனேன். அத்தம்மா அங்க ஊர்ல கும்போணத்துல இருந்தாங்க, என் மனைவி மக்கள்லாம் இங்க இருந்தாங்க. வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிட்டேன். தஞ்சாவூருக்கும் தஞ்சாவூரை தாண்டி சாலியமங்கலம்னு ஒரு ஊர், அதுக்கும் எங்க ஊருக்கும் இடையில கிராமம். இங்கிருந்து போனேன், கொஞ்சம் கூட்டமா தெரிஞ்சுச்சு, ஒரு கார் முன்னாடியே போயிட்டு இருந்துச்சு. நான் வேகமா போயிட்டேன். அந்த கார் போகுது அப்படின்னு போயிட்டேன். எப்போதும் போற பழக்கப்பட்ட ரோடு, பல வருஷமா போயிட்டு இருக்கேன், நான் மட்டும்தான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். போயிட்டேன். நான் அப்படி பக்கத்துல போறேன், அப்பதான் தெரியுது கிராம மக்களே ரோட்ல நிக்கிறான், கிராம மக்களே ரோட்ல நிக்கிறான். எனக்கு முன்னாடி உள்ள காரை விருட்டுன்னு எடுத்துட்டு போயிட்டான். கரெக்டா அவன் எடுத்த இடத்துல போய் நான் நிப்பாட்டிட்டேன். சுத்தி ஆளுங்க நிக்கிறான், என்னை சுத்தி ஆளுங்க. பின்னாடி கண்ணாடியில பாக்குறேன், வேற ரொம்ப தூரத்துல கார்கள் அங்க வரிசையா அணிகோத்து நிக்குது. முன்னாடி பார்த்தா ஒரு நூறு வண்டி அங்க, நூறு அப்புறம் நூறு வண்டி நிக்குது. இப்ப இந்த மக்கள் எல்லாம் எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு என்னன்னு என்ன நடக்குதுன்னே புரியல. ஏதோ கரோல் நடக்குது, ஏதோ ஸ்ட்ரைக் பண்றான் அப்படின்னு புரியுது. அப்ப லேசா கண்ணாடி இறக்கி ஒருத்தர்ட்ட கேட்டேன், என்னங்க நடக்குதுன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லாரி ஒருத்தனை அடிச்சு போட்டு போயிட்டான், பாடி அங்கே தான் போய் கிடக்கு, ஊர்க்காரன், அதனால போலீஸ் வரணும், எல்லாரும் வரணுங்கிறதுக்காக வேண்டி மறியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நடுவில் போய் நான் மட்டும் காரில் உட்காந்துருக்கேன், வேற யாரும் இல்லை. இந்த சைடு அங்கிட்டு வண்டி, அங்கிட்டு வண்டி, நடு. இப்போ இதுல ஒருத்தன் இவ்வளவு பெரிய பட்டாக்கத்தியை தூக்கிட்டு வர்றான், ஃபுல் தண்ணி போட்டிருக்கான். வந்து என்ன செய்யறான், யோ இறங்கியா வண்டியை விட்டுங்கிறான். என்ன அவன் சம்மந்தமே கிடையாது, இறங்கி வண்டி எதுக்கு இங்க எடுத்துட்டு வந்தாங்க? ரெண்டு பேர் வந்து வண்டியை அடிக்கிறான். என்னமும் நடக்கலாம். நான் என் வாப்பாவை கூப்பிட முடியுமா? என் வாப்பாவை கூப்பிட முடியுமா? என் உம்மாவை கூப்பிட முடியுமா? ஆ கூப்பிட முடியுமான்னு கேட்கிறேன். ஒருத்தரையும் கூப்பிட முடியாது. அடிக்கிறான், அடிச்சுக்கிட்டே இருக்கான், இங்க அடிக்கிறான், அங்க அடிக்கிறான். அந்த நேரத்துல ஒரு துவாவை அல்லாஹ் என் மனசுல போட்டான். அது மதரசால படிச்சுட்டு இருக்கும்போது படிச்சது, மதரசால என்னுடைய உஸ்தாதுமார்கள் சொல்லி கொடுக்கும்போது படிச்சது, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு துவா. நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டினால் நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ்வினுடைய நேரடியான உதவி அங்க இறங்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த துவா அந்த நேரத்துல வருது. ரப்பு செஞ்ச பெரிய கிருபையான காரியம். உடனே நான் ஒண்ணுமே செய்யல, அல்லாஹும் மக்ஃபினீஹிம் பிமா ஷிஅத், அந்த வார்த்தை இவ்வளவுதான்.
நீங்க ஃபிரௌனுக்கு முன்னாடி கூட நிக்கலாம். அல்லாஹும் மக்ஃபினீஹிம் பிமா ஷித். ஏன்னா நான் போறது தஃப்சீருக்கு போயிட்டு இருக்கேன், அங்க போகணும், மகரிப்புக்கு போய் சேரணும். இவன் விடமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, அடிச்சு கண்ணாடியை கூட உடைக்கலாம். ஏன்னா தனி வண்டியை மாட்டி நிக்கிறேன், நான் மட்டும்தான் உள்ள இருக்கேன், யாரும் இல்லை. அவன் வர்றவன் பெரிய பட்டாக்கத்தி, ஃபுல் தண்ணியில இருக்கான், அவனுக்கு எதுவுமே தெரியாது, போதை இல்லை. அவங்க குடும்பத்துக்காரங்க சங்கடத்துல இருப்பாங்க. அல்லாஹ் மக்ஃபினீஹிம் பிமா ஷித். உடனே ஓத ஆரம்பிச்சிட்டேன், அல்லாஹ் மக்ஃபினீஹிம் பிமா ஷித். யா அல்லாஹ், இந்த விஷயத்தில் நீயே போதுமானவனாக இரு, நீ எப்படி விரும்புகிறாயோ அப்படி உதவு. அவ்வளவுதான் அந்த செய்தி. சார் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இந்த ஆடிக்கிட்டே இருந்தவன் என் பக்கத்துல நின்று கத்தியை வச்சு கொஞ்சம் தள்ளி போனான். போன உடனே அங்கிருந்து ரெண்டு பேர் வந்தாங்க. கண்ணாடி இறக்குங்கன்னா என்ன? சரி என்னமோ கேட்கணும், பாய் சூழல் மோசமா இருக்கு, எதுவும் நடக்கும். அவன் சொல்றான், நேரம் ஆளுக கூடிக்கிட்டே இருக்கு, மோசமா இருக்கும், இந்த வண்டிகள் கரையிறதுக்கு எப்படியும் கலெக்டர் வராம அல்லது போலீஸ் வராம நகராது. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க அப்படியே மெதுவா வண்டி எடுத்துட்டு போயிருங்க, நான் உங்களை காட்டி விடுறேன். சார் யார் சார் சொல்ல வச்சா? அனுபவிச்சேன் சார். உடனே என்ன செஞ்சான் ஒருத்தன், அவனை அப்படியே தாக்காட்டி அந்த கத்தியோட நின்னவனை அப்படியே கூட்டு போயிட்டான். என்ன வண்டி இப்படி போகுது, பார்த்தா ஃபுல் கூட்டம் நிற்குது. அதில் ஒருத்தன் சொல்றான், டே நவர்றா நவர். இப்படியே கொஞ்சம் தூரம் ஏதோ இந்த இதுல பல்லாக்குல போகும்ல, பெரும் கூட்டத்துல பல்லாக்குல போறது மாதிரி ஒருத்தன் ரெண்டு பேர் முன்னாடி தள்ளிக்கிட்டே இருக்கான். அதுக்குள்ளே அவன் திரும்பி பார்த்தான், டே அந்த வண்டியை நிப்பாட்டுறாங்கண்ணா. அவன் சொன்னான், போடா தள்ளுறான் தள்ளுறான் எல்லாம். என்னை கொண்டு வந்து அந்த கூட்டம் முடிகிற இடத்துல விட்டு, பாய் பாதுகாப்பா போயிட்டு வாங்க பாய், போங்க பாய். அந்த வண்டிகள் எவ்வளவு நேரம் கழிச்சு போச்சு எங்களுக்கு தெரியாது. நான் போயிட்டேன். அனுபவித்தது. எங்க நபி சொன்ன வார்த்தையை ஒரு தடவை சொன்னா எங்க வாழ்க்கையில அவ்வளவு பெரிய. அதனால இந்த முதல் ஆயத்து நமக்கு சொல்லித் தருகிற செய்தி, எதிலையுமே அல்லாவையும் ரசூலையும் முன்னோக்க வேண்டும். இந்த உலகத்தினுடைய காரியங்களை நீங்கள் ஏறிட்டு பார்த்தாலும் கூட தோத்து போவீங்க, தோத்து போவீங்க. இதுக்கு எங்க நபி என்ன சொல்லியிருக்காங்க, என் இறைவன் என்ன வழிகாட்டுங்க. சரி, இதெல்லாம் நாங்க யார்கிட்ட எதிர்த்து போய் கேட்கறது? இப்ப இப்ப கேட்கலாம்ல, இதுக்கு நான் யார்கிட்ட போய் கேட்கறது? ஒண்ணுமே கேட்க வேண்டாம், திரும்ப ரப்பிட்டே கேளு. எல்லாம் இன்ன இதனுடைய வழிகாட்டுதலை எனக்கு தா, தேடியவருக்குத்தான் அது கிடைக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், இதா சஅலக இபாதி அன்னி, அற்புதமான ஆயத்து. இதா ச நபியே உங்களிடத்தில் வந்து என்னை பற்றி கேட்பார்கள். குர்ஆன்ல பல இடத்துல அல்லாஹ் அப்படி பேசுறான். இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்பார்கள். இப்படி பேசுற அல்லாஹ் பொதுவா சொல்ற பாணி என்னன்னா, ஃபகுல், நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள், இது இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இதா சஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீபுங்கிறான். நபி நீங்க பதில் சொல்லாதீங்க, நான் சொல்றேன், நான் பக்கத்துல தான் அல்லாஹ் இருக்கேன். நபி சொல்லுவதற்கு கூட அல்லாஹ் அவகாசம் தரவில்லை, நான் பக்கத்துல இருக்கேன். இது அசஅலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப். இன்னைக்கு நபி மௌத் ஆயிட்டாங்க, நீ போய் கேட்கலாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். ஃப இன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, நான் இருக்கேங்கிறத விளங்கிக்கணுமா? சும்மா அல்லாஹ்னு கூப்பிட்டு பாருங்கிறான். எப்படி இதுக்கு பெரிய ஆய்வகத்துல போய் ஆய்வுலாம் செய்ய வேண்டாம். இப்படி உட்கார்ந்துக்கிட்டு நான் இருக்கேங்கிறத ப்ரூஃப் உனக்கு வேணுமா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்லு, அது உடனே நடக்குமா. உங்களுக்கு மற்றவர்கள் வந்து ஊட்டுவதல்ல, அது உனக்கே தெரியுங்கிறான் அல்லாஹ். What a beautiful life. இந்த இஸ்லாமிய வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் நம்ம சும்மாலாம் விட்டுறல சார், சுக வாழ்க்கையை வாழ சொல்றான், சுக வாழ்க்கையை வாழ சொல்றான். அப்ப இந்த முதல் ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், ரசூலும் அல்லாஹுவும் எல்லா விஷயங்களிலும் உங்கள் பார்வைக்கு முன்னால் இருக்க வேண்டும். மொதல் செய்தி அவன் தான். அப்படி மட்டும் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் இழுத்து போகப்படுவீர்கள். எங்க போகணுமோ அங்க போவீங்க. நீங்க அறிவை நம்பக்கூடாது, நீங்க காசை நம்பக்கூடாது. நிறைய நேரத்துல படிச்ச உடனே நம்ம சொல்லுவோம், எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கியாம்போம், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன்னு சொல்லுவோம். சார் நான் கேட்கிறேன், கடையில ஒருத்தர் வச்சிருக்காரு, நாற்பது வருஷமா கடை வச்சிருக்காரு, நாற்பது வருஷம் முடிஞ்சிருச்சு, நாற்பத்தொன்னாவது வருஷம் முதல் நாள் கடையை போய் திறக்கிறாரு, ரொம்ப ஜாலியா உட்காந்துருப்பாரா? நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க. ரொம்ப ஜாலியா ஓடா எல்லாம் எனக்கு தெரியும் அப்படியா உட்காந்துருப்பாரு? அன்னைக்கு ஒரு நாலு பிரச்சனை வரும், அது அவருக்கு புதுசா இருக்கும். நான் சொல்றது விளங்குதா? அன்னைக்கு வர்ற பிரச்சனை அவருக்கு புதுசு. நீ மௌத்தா போற வரையும் உனக்கு புது புது பிரச்சனைகள் தான் வரும். உனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு உதவாது. நிறைய நேரங்கள்ல அறிவை நம்புறோம். இந்த அறிவு என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும், எனக்கு இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் அடுத்து சம்பாரிச்சிருவேன். இல்லவே இல்லை. காசு நிறைய இருக்கு, இது கிடைச்சிருச்சுடா, அடுத்த லெவலுக்கு நான் போயிருவேன், பல கோடி ரூபாயை சம்பாரிச்சிருவேங்கிறான். இல்ல, குர்ஆன்ல அல்லாஹ் அழகா சொல்லுவான், போற இடத்தெல்லாம் இந்த ஆயத்தை சொல்லுவேன். ஜமஅ மாலம் ஃபஅத்ததா, ஜமஅ மாலம் ஃபஅத்ததா. மனிதன் காசை சேர்த்து வைத்து விட்டு அதை எண்ணி எண்ணி பார்க்கிறான், அதை எண்ணி எண்ணி பார்க்கிறான். இப்படி இந்த பஜாருக்குள்ள போய் இந்த மொபைல் கடை வச்சிருக்கவங்க, கடை வச்சிருக்கவங்கள இப்படி கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே நில்லுங்களேன். இப்படியே உட்காந்துக்கிட்டே இருப்பான். யாரும் ஆளுக வரல அப்படின்னு சொன்னா இப்படி கல்லாவை திறப்பான், அப்படி கொஞ்சம் காசு எடுத்து இப்படி உள்ள போட்டுருவான். பார்த்துருவீங்களா? நிறைய பேர் நீங்களே செஞ்சிருப்பீங்க. அது ஏன் செய்யறேன்னே தெரியாது. இது இந்த மொபைல் பார்க்கறது மாதிரி, கொஞ்சம் தூரம் ஆன உடனே அவனே எடுத்து இப்படி ஒரு தடவி பார்த்துப்பான், ஒன்றும் வரல என்ன அப்படின்னு. அது ஒரு நோய். நான் சொல்றது புரியுதா சார்? இதுக்கு பெருசாலாம் வேணாம், அந்த பஜாரில் போயிட்டுனா தெரியும். அடிக்கடி கல்லாவை திறந்து பார்த்துக்கிறது, காசு இருக்கா இல்லையா, எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கிறது. ஜமஅ மாலம் ஃபஅத்ததா, அதை எண்ணி எண்ணி பார்க்கிறான், அதுல ஒரு ஆனந்தம் அவனுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யஹ்சபு அன்னமா லஹு அஹ்லதா. ஏன் தெரியுமா அப்படிலாம் எண்ணி எண்ணி பார்க்கறான்? ஒரு பத்து கோடி ரூபா நமக்கு இருந்துருச்சுன்னா நான் சாவ மாட்டேங்கிறானே. அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, அப்பளோ கூட்டு போய் கூட என்னை காப்பாத்திடுவாங்கடா, ஹார்ட் அட்டாக்கா போடா, பத்து கோடி ரூபா இருக்கு நான் சாவ மாட்டேங்கிறான். அல்லாஹ் சொல்றான், யஹ்சபு அன்னமா லஹு அஹ்லதா, அந்த காசு அவனை இருத்தி வைத்து விடும் என்று நினைக்கிறான். கல்லா. அல்லாஹ் சொல்றான், அந்த காசே நீ தேடி வந்தது தானடா.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன இருந்துச்சு? ஒண்ணும் இல்லை. பத்து வருஷத்துக்கு அப்புறம் பத்து கோடி ரூபாய் நீ தானே உருவாக்குன, அது ஒண்ணு உருவாக்கல, அது எப்படி உனக்கு பயன்படும்? அந்த பத்து கோடியோட சேர்த்து உன்னையும் போட்டு அமுக்குவேங்கிறான் அல்லாஹ். என் அறிவு இருக்கு, என்னை காப்பாத்திடும் இல்லை. இதெல்லாம் கொடுக்கப்பட்டவைகள், வந்து போகும். இதெல்லாம் வரவு செலவு, அவ்வளவுதான். இந்த அறிவினால் நான் சம்பாதிக்கவில்லை, அடுத்த கொடுக்கிற பணமும் அல்லாஹ் தான் தரணும். அதுதான் ஒரு மூமினுடைய நம்பிக்கை. இந்த காசை வச்சு சம்பாரிச்சிருவோம்னு நினைச்ச அல்லாஹ் அதிலே சுத்த விடுவான். உன் வாழ்க்கையில வேற எதையும் யோசிக்க முடியாது. யாரெல்லாம் நீ தந்த, இன்னைக்கு அனுபவிக்கிறேன், செலவு பண்றேன், அந்த அறிவை செலவு பண்றேன், காசை முடிஞ்சு நாளைக்கு நீ தான் தரணும், நீ தான் தரணும். இருந்து மட்டும் பாருங்களேன், இந்த உலகத்தினுடைய எல்லா பகுதிகளிலிருந்தும் உங்களுக்கு உதவி வரும், எல்லா பகுதிகளிலும். அப்ப அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய தூதரையும் முற்படுத்துவது முதல் செய்தி.